ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்திலே ஒரு சட்டமன்ற உறுப்பினரை உருவாக்குவோம்.
ராகுல் காந்தி எந்த கூட்டணிக்கு ஆதரவு அளிக்கிறாரோ அந்த கூட்டணியில் தங்களது பங்களிப்பை முழுமையாக அளிப்போம் என்று திண்டுக்கல் மாவட்ட மாநகர காங்கிரஸ் கமிட்டி தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள துரை மணிகண்டன் தெரிவித்துள்ளார்.
ராகுல் காந்தி அவர்கள் எதை சொல்கின்றாரோ அந்த கூட்டணிக்கு ஒன்றிணைந்து நாங்கள் செயல்பட்டு திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தளவிலே கண்டிப்பாக ஒரு சட்டமன்ற தொகுதியை நாங்கள் பெற்றே தீர்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கடந்த நவம்பர் மாதம் tamilnadu முழுவதும் அமைப்பு மறுசீரமைப்பு மூலம் புதிய மாவட்ட நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கும் பணி நடைபெற்றது. இந்த அமைப்பு மறுசீரமைப்பு திட்டத்தின் மூலம் ஓட்டுகளாக அளிக்காமல் வாய் வழியாக புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கும் காரணங்களை கூறுமாறு தலைமை அறிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் இதற்கு முன்பு மாநகர மாவட்ட தலைவராக இருந்த துரை மணிகண்டன் மீண்டும் மாவட்ட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட தலைவராக பாலசுப்பிரமணியம் மற்றும் மேற்கு மாவட்ட தலைவராக சுவாமிநாதன் உள்ளிட்டோரும் புதிய நிர்வாகிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் ஒன்று கூடி பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் தாடிக்கொம்பு சாலையில் அமைந்துள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகமான நேருபவனில் மூன்று மாவட்ட தலைவர்களும் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தனர்.
அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக அமைப்பு மறுசீரமைப்பின் மூலமாக மாவட்ட தலைவர்கள் தேர்ந்தெடுப்பு கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு tamilnadu முழுவதும் எழுபத்தி ஐந்து மாவட்டங்களுக்கு நடைபெற்றது. அந்த அமைப்பு மறுசீரமைப்பின் மூலமாக திண்டுக்கல் மாவட்டத்திற்கு மூன்று மாவட்ட தலைவர்களை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி அறிவித்திருந்தது. அதில் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவராக அருமைக்குரிய அண்ணன் திரு பாலசுப்ரமணியன் அவர்களும், மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக அண்ணன் திரு சாமிநாதன் அவர்களும், திண்டுக்கல் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக என்னை துரைமணியனாகிய என்னையும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த அறிவிப்பின் மூலமாக இன்று திண்டுக்கல் மாவட்டம் முழுவதுமாக அனைத்து மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களும் இன்று பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து இன்று செய்தியாளர் சந்திப்பை உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த அறிவிப்பு தலைவர் ராகுல் காந்தியினுடைய லட்சியம் இது. அடிமட்டத்தில் இருக்கின்ற தொண்டருடைய கருத்துக்களை அறிந்து இன்று மாவட்ட தலைவர்களை நியமித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நாங்கள் மூன்று பேரும் ஒன்றாக இணைந்து திண்டுக்கல் மாவட்டத்திலே ஒரு சட்டமன்ற தொகுதியை பெறுவோம் என்பதை நாங்கள் உறுதி கூறியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, வருகின்ற உள்ளாட்சி தேர்தலிலுமே அதிகமான இடங்களை காங்கிரஸ் பேரியக்கத்து நண்பர்களுக்கு பெற்றுக் கொடுத்து ஒன்றிய பெருந்தலைவராக, ஒன்றிய கவுன்சிலராக உருவாக்குவதுதான் எங்கள் மூன்று பேருடைய கடமையாக நாங்கள் இன்று பெருந்தலைவர் காமராஜர் சிலை முன்பு உறுதியேற்றிருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்திலே ஒரு சட்டமன்ற உறுப்பினரை உருவாக்குவோம். தலைமை அதற்கான முயற்சியை மேற்கொள்ளும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஏழு சட்டமன்ற தொகுதியிலுமே தலைமை ராகுல் காந்தி அவர்கள் எதை சொல்கின்றாரோ அந்த கூட்டணிக்கு ஒன்றிணைந்து நாங்கள் செயல்பட்டு திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தளவிலே கண்டிப்பாக ஒரு சட்டமன்ற தொகுதியை நாங்கள் பெற்றே தீர்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.